கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் காலை வழிபாடு சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக உள்ளது. வெயிலின் தாக்கத்தை சற்றே தாங்கள் வெகுவாக குறைத்து தேவைப்படும் அளவு தேவைப்படும் இடங்களுக்கு கருணை மழை கண்டிப்பாக பொழிவிக்க வேண்டும், சத்தியமாக உண்மையாக பொழிவிக்க வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். பாதமே நிலை மேல் சொத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளிய அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற் றிகலும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர்தமை இறவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. வலகம் செறித்து வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவக்கொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலை கோட்படு பரம்பொருளே அன்பெனும் கடத்த கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பெருளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவர் இன்புரு உரு நிலைத்தவன் மகிழ்ந்தொருவாள் உற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புரு திருவருள் இயல்பொடு மன்றில் குரு சத்குரு என்னும் இறைவானின் குறை களர்பதம் போற்றி. சினைப்பள்ளிட்டாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றி என்று வகை கொள்கின்றார். நிலை நிலைப்பள்ளி உள் உண்ணத்தெல்லார முதலிக்கும் நேரம் இந்நேரம் என்றறியார் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்று எனைப்பள்ளி பயிற்று முழுதுமானார் வித்துடம் பழுதெல்லாம் தவிர்த்தே. எனைப்பள்ளி எழுப்பியார் பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே. வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கி விளங்கும் மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கருளுகவே.
எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இரங்கி ஈந்தருளும் பதம் என் போன்றவர்க்கு மிகப் பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம் என்னுயிரை என்ன பதம் என்னுயிர்க் குயிராம் இலங்கு செம்பதுமப் பதம் என் அறிவெனும் பதம் என் அறிவினுக்கு அறிவாம் இருந்த செங்கமலப் பதம் என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாம் இசைந்த கோகனப் பதம் என் தவமெனும் பதம் என் மெய்த்தவப் பயனால் இசைந்த செஞ்சலப் பதம் என்னிரு கண்மணியாம் பதம் என் கண்மணிகளுக்கு இனியநல் விருந்தாம் பதம் என் செல்வமாம் பதம் என் மெய்ச் செல்வ உருவாம் என்னும் தாமரைப் பொற்பதம் என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் பதம் என் களிப்பாம் பதம் இருபதம் என் நிதியாம் பதம் என் தந்தை தாயெனும் இணைப்பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம் என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப் பதம் எனது குலதெய்வப் பதம். சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி மயந்திடல் சிறிதும் மனந்தளர்ந்தஞ்சேல் அயந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொதுவியல் அசர தெரிந்த அருட்பெருஞ்சோதி காட்டிய உலகெல்லாம் கருணையால் தீட்டியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலமெம்மினம் என்ப தொன்னூற்றாறங்குலமென்றருள் அருட்பெருஞ்சோதி. எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திட நம் மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கோரிய கருநிலை குளவியல் கீழ்மேலாரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாதிலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சார்புயிர்கெல்லாம் தாரகமாம் பறை அருயிர்க்குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீரூடி வாழி என்றோங்கி பேர் அழியை அழித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. புகந்தரு நம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி என்னாதீர். உகந்தரு நம் முற்றவரும் பெற்றவரும் பிறரும்.
உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விளையறியா மணியே தகுந்த தனி பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அரட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கலிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமலையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கருத்தலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழியருள் ஜோதி வாழி நடனாயன் வாழி சிவஞான வழி வாழியன் ஆண்டவர் வாழியன் கோமருள் வாய்மை என்றும் வாழியன் மாண்புகள் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிவே சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்போற்று வாழிய வையமும் வானமும் மற்றவும் வாழியவே வாழிய வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். பிரபஞ்ச வெற்றி. அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம்.
அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.